நீதி வேண்டும், ஐயா, நீதி வேண்டும் எங்களுக்கு, எங்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீங்கள்
நீதி வேண்டும் நீதி வேண்டும், நீதி வேண்டும், எங்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
உங்களுக்கு நீதி வேண்டும்.
சங்கலின் ஊழல் மோச மோசடிக்கு எங்களுக்கு நீதி வேண்டும். நாகர்கோவில் மேற்கு சங்கம்.
இங்க பாருங்க ஐயா, நான் காலையில ஆளு எல்லாம் அவங்க தாங்களே எடுத்து போட்டு தாங்களே நிக்கணும்.
முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்க.
நீதி வேண்டும்.
தங்க ஊழல் நீதி வேண்டும். தங்கள் ஊழல் நீதி வேண்டும். தங்கள் ஊழல் நீதி வேண்டும்.
எந்த எந்த சங்கம்னு சொல்லுங்க.
நாகர்கோவில் மேற்கு சங்கம்.
நாகர்கோவில் மேற்கு.
மேற்கு சங்கம் ஊழல், மேற்கு சங்கம் ஊழல் நீதி வேண்டும். மேற்கு சங்கம் ஊழல் நீதி வேண்டும்.
பாரம் போகிறோங்க மச்சான், இந்த லோவர்.
பிரச்சனை என்று சொன்னான்னா நாகர்கோவில் மேற்கு நாகர்கோவில் மேற்கு கடற்தொழிலாளர் சங்க அங்கத்தவர்கள்லாம் இப்போ இதில் வந்திருக்கணும். இவ்வளோ வெறும் கடற்தொழிலா கடற்தொழில் சங்க அங்கத்தவர்கள். அதாவது வந்து என்ன பிரச்சனை என்று சொன்னால் இவங்களுக்கு வந்து நன்னீர் சங்க திட்டத்தால் வந்து ஒவ்வொரு சங்கத்துக்கும் இரண்டு போட்டு, அதாவது வடமராட்சி கிழக்கில் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம் ஒன்று, ஒவ்வொரு சங்கத்துக்கும் இரண்டு போட்டுகள் போட்டும் இணைப்பு இயந்திரமும் வழங்கப்பட்டது. அந்த வகையில் வந்து என்ன பிரச்சனை என்று சொன்னால் அந்த போட்டு வந்து சங்கத்திட்ட ஒப்படைச்சு அந்த சங்கம் என்ன செஞ்சு சொன்னால் அதை ஏலத்தில் விட்டவர், அந்த போட்டை ஏலத்தில் விட்டவர். அந்த ஏலத்தில் விட்டு கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சத்தி நாற்பதினாயிரம் மேற்கு சங்கத்துக்கு அந்த ரெண்டு போட்டும் அந்த இணைப்பு இயந்திரமும் ஏலத்தில் விட்டு பதினெட்டு லட்சத்தி நாற்பதினாயிரம் அந்த கிடைக்கப்பட்டது. அந்த பணத்தை வந்து இந்த சங்க இதில் இருக்கிற அங்கத்தவர்கள் இவியலுக்கு ஒருத்தருக்குமே தெரிவிக்காம வந்து தன்னிச்சை, அதாவது சங்கத்தில் இருக்கிற தலைவர், செயலாளர், பொருளாளர் ரெண்டு மூன்று பேர் முடிவெடுத்து தன்னிச்சையாக அந்த கா காசை வந்து என்ன செஞ்சிருக்கணும்னு சொன்னால் ஏற்கனவே போட்டும் கரவலை, அதாவது கரவலையும் பதிவில் இருக்கிறார்களுக்கு அதை வந்து பிரித்து வழங்கப்பட்டது. ஆனால் அப்படி இருந்தும் சில பேர் விடுபடப்பட்டிருக்கணும். அவைண்ட சில தனிப்பட்ட பிரச்சனையால் சில பேரை விடுபட்டும் அப்படி இருக்கு. ஆனால் மீள்குடியமர்ந்த கால காலகட்டத்தில் இருந்து இதுவரையும் சில பேருக்கு எந்தவித கொடுப்பனவும் சங்கத்தாலேயோ அரசாங்கத்தாலேயோ எந்தவித கொடுப்பனவும் வழங்கப்படாத ஆக்களும் இதில் இருக்கணும். மீள்குடியமர், அதாவது நாங்கள் வடமராட்சி கிழக்கில் நாகர்கோவிலில் மீள்குடியமர்ந்த கால பகுதியிலிருந்து இதுவரை எந்தவித கொடுப்பனவும் கொடுக்காத ஆக்களும் இதில் இருக்கணும். ஆனால் என்னண்டா இந்த வறிய மக்களுக்கு நீங்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கிற மக்கள் அப்படியே வறுமை கோட்டுக்கு கீழே தான் வாழ்ந்து கொண்டு போயிடும். நீங்கள் படகு, அதாவது போட்டு பதிவில் இருக்கிறார்களுக்கு தான் நீங்கள் அந்த பணத்தை பிரித்து கொடுத்துருக்கிறீங்க. அப்போ கஷ்டப்பட்ட மக்கள் ஒரே அடியா ஒரே அப்படியே கஷ்டப்பட்டவர்களாக தான் இருக்க வேண்டிய நிலைமையாக இருக்குது. இதுக்கான ஒரு தீர்வு வேண்டும் என்று தான் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு இந்த மக்கள் இப்போ அங்கேருந்து வந்திருக்கிறோம். இது நாங்கள் சமாசத்துக்கு அறிவிச்சு சமாச தலைவரை இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கூப்பிட்டாங்க, வர சொல்லி கூப்பிட்டா அவர் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தனக்கு வர வேண்டிய அலுவல் இல்லை என்று இப்போ சொல்லியிருக்கார். தனக்கு வர வேண்டிய தேவை இல்லையா ஆர்ப்பாட்டத்துக்கு, தன்னை வந்து சமாசத்தில் வந்து சந்திக்கட்டாமன்னு சொல்லி இப்போ சொன்னவர். ஆனால் இது வந்து கடற்தொழில் சங்கங்கள் வந்து தன்னிச்சையாக வந்து செயல்படுது. அதாவது வந்து என்ன பிரச்சனைன்னா, வித்ததில் செயலாளர் பொருளாளர் வந்து மூன்று மூன்று லட்சம் மூன்று ரூபாய் காசு எடுத்திருக்கணும். என்ன பிரச்சனைன்னா, இங்கே வந்து சமாசத்திட்ட இருந்து தாங்க பதிவு செஞ்சு தங்கண்ட பேரை கொடுத்து போட்டு எடுத்து கொண்டு வந்ததுன்னு சொல்லி மூன்று மூணு லட்சம் பிரித்து அவையில் எடுத்துட்டு மிச்சத்தை பிரித்து அந்த போட் இன்ஜின் வச்சிருக்கிற ஆட்களுக்கு தான் கொடுத்திருக்கணும். மற்ற மற்ற ஆட்களுக்கு கொடுக்கல. போட் இன்ஜின் இல்லாத ஆட்கள் அப்படியே கஷ்டப்பட்ட மக்கள் ஒரே கஷ்டப்பட்டபடியாக தான் அவையில் அப்படியே வச்சிருக்கணும். இதுக்கான ஒரு தீர்வை நீங்கள் எங்களுக்கு எடுத்து தரணும் என்று. மற்றது என்ன மாதிரி பிரச்சனைன்னு சொன்னால், இது வந்து ஒரு பொது இடத்துலையோ அங்கே வச்சு தண்டில்லை, தலைவர்கிட்ட வீட்டில் வச்சு இந்த பணத்தை வந்து பிரித்து கொடுத்துருக்கணும். அப்போ வெளியாக்கள் வந்து வீட்டுக்குள்ளே போய் நாங்கள் எதுவுமே நீதி கேட்டு தட்டி கதைக்கல தானே, அவன் இந்த வீட்டுக்குள்ளேயே வச்சு இப்படி காசு பிரி பிரிபட்டு இருக்கு. இதுக்கான நீதி எங்களுக்கு வேணும்.
இல்லை வேணாம். தாளை தாளையடி நன்னீர் திட்டத்தால் இலவசம்
மிச்ச விடயங்கள் விடயங்கள் தெரியும். இதை பற்றி என்ன இது, இந்த இதை வந்து எப்படி செய்யலாமோ, இல்லாட்டி இந்த மற்ற சங்கங்கள் எப்படி செஞ்சிருக்குன்னு வந்து அவர் தெளிவுபடுத்தலாம் இந்த சங்கத்துக்கு. ஆனால் அவரும் வராத பட்சத்தில் வந்து அவருக்கும் இதுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் தொடர்பு இருக்குன்னு தான் நாங்கள் நினைச்சு கொள்கிறோம்.
நூற்றி அறுபது பேர் அங்கத்தவர். அவிகளுக்கு அந்த பணத்தை பிரித்து பத்தாயிரம் வேணா ஐயாயிரம் வேணாலும் பிரித்து கொடுக்க சொல்லுங்க மக்களுக்கு. அவர் தான் தாங்க தனிப்பட்ட ப பதினாறு பேரும் எடுக்க இயலாது. இதான் இங்கே நான் காலே இல்லாது, கையே இல்லாது, நானும் மீனவன் தான். எனக்கு ஒரு பத்து ரூபான்னு தெரியல. அவையில நூற்றி அறுபது பேருக்கும் கொடுக்க சொல்லுங்க அந்த பணத்தை பிரித்து.
தாளையடி நன்னீர் திட்டம் தொடர்பாக ஏற்கனவே வடமராட்சி கிழக்கு மக்களால் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இந்த நன்னீர் திட்ட செயற்பாட்டால் எங்களுடைய கடல் வளத்திற்கு ஆபத்து என்று சொல்லி. ஆனால் இந்த சமாசம் தலையிட்டுத்தான் ஒவ்வொரு கடற்தொழிலாளர்களுக்கும் இரு கடற்தொழிலாளர் சங்கத்திற்கும் இரு படகுகளை வழங்கியிருந்தது. அதிகளவான வடமராட்சி கிழக்கு சங்க உறுப்பினர்கள் இந்த படகு வழங்குவது தொடர்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். ஆனாலும் சமாசம் அமைதியாக இருக்கிறது. இது தொடர்பாக நீங்கள் கடல் தொழில் நீரியல் வள திணைக்களத்திற்கு சென்றிருக்க வேண்டும், அமைச்சருக்கு அறிவித்திருக்கலாம். நீங்கள் அவ்வாறு அறிவிக்கவில்லை. நேரடியாக இங்கே வந்து பிரதேச செயலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் செய்வதற்கான நோக்கம் என்ன?
என்னன்னு சொன்னால், நாங்கள் இப்படி இந்த பேச எங்களுக்கான நீதி வந்து நாங்கள் இப்போ வந்து சமாஜ தலைவருக்கு கோல் ஃபோன் பண்ணி கேட்டது. கேட்கும்போது அவர் சொல்கிறார், ரெண்டு ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் வரையலாம், அது சங்கம் எடுத்த முடிவா என்று சொன்னால், சங்கம் எடுத்த முடிவுன்றா சங்கம் இப்போ தன்னிச்சையாக தானே எடுத்திருக்கு முடிவு. அப்போ அதுக்கு தான் நாங்கள் நீதி வேண்டி வந்திருக்கோம். அப்போ சமாஜ தலைவருங்க தங்கம் சங்கம் வந்து உங்களோட சங்கம் சங்கம் எடுத்த முடிவுன்னு சொல்லி அவர் சொல்கிறார்.
அண்ணா
அந்த நூற்றி அறுபது மக்களுக்கும் அந்த பணத்தை எல்லாருக்கும் பிரித்து கொடுக்கணும். தாங்கள் தனிப்பட்ட முறையில் எடுக்க இயலாது. நாங்களும் மீனவர் தான், நாங்களும் தொழில் செய்கிறோம். நான் த தானமாக தவண்டு போய் கிட்டமெல்லாம் போகிறோம். நான் அவையிலெல்லாம் சும்மா வெளிநாட்டுக்காரர் நடந்து நடக்கிறவையெல்லாம் காசு மூன்று லட்சம் நாலு லட்சம் எல்லாம் எடுத்துட்டு போயிருக்கோம். இங்கே இருந்தவர் மூ மூன்று லட்சம் கொண்டு போய்விட்டார். அவர் நாங்கள் நே நேற்று தேடி செஞ்சோன்னா அவர் இங்கேயே ஓடி தப்பி விட்டார். அதுக்கு நீங்கள் எங்களுக்கு நூற்றி அறுபது பேருக்கும் புரிஞ்சுத்தாங்க.
இந்த படகுகள் அது உங்களுக்கு தெரியாம எப்படி அந்த உங்களுடைய சங்கத்தில்
மோ மோசடி தான். அதான் தெரியாம.
நூற்றி அறுபது பேர்லையும் பதினாறு பேர் தாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். எங்களை முடிவு கேட்காம என்னடா முடிவெடுக்கணும்? அதுக்கு எனக்கு ஒரு காரணம் காட்டணும்.
இருந்தது. இதுவரைக்கும் எந்த வித கொடுப்பனவுகளும் எங்களுக்கு தெரியல. இப்பயும் கொடு கொடுப்பனவு இல்லாத பட்டியெல்லாம் நாங்கள் இருக்கிறோம். இந்த சங்க தலைவர் வந்து தனிப்பட்ட பிரச்சனையை வந்து இந்த சங்கத்துக்குள்ள வந்து ஊழல் செய்கிறார். இப்பயும் முத இதுக்கு முதல் நின்ற சங்கத்தில் இந்த ஜோசப் ஜோன்சன் தவக்குமார் தலைவராக இருந்த காலப்பகுதியில் இப்பயும் என்னட்ட ஒரு போட்டிங்க இருக்கு. அவர் த தனிப்பட்ட பிரச்சனையை வச்சு எனக்கும் பேர் பட்டி இருக்கிறேன் பேர் பட்டி இருக்கிறார். இதில் வந்து மூன்று மூன்று ஆறு லட்சம் ரூபா காசு நிர்வாகத்துக்குள்ள தலைவர் செயலாளர் பொருளாளர் நிற்கிற ரெண்டு பேர் வந்து எடுத்திருக்கிறோம். என்னென்று கேட்டால் தாங்கள் சைன் வச்சதுக்கு வரம் தானே அந்த மூன்று மூன்று லட்சம் ரூபா காசு என்று சொன்னால் ஒரு அங்கத்தவர் ஒரு கடிதத்தை வேண்ட போனால் அவருக்கு ஒரு சைன் பேப்பர் போட்டு விற்கிறான்னு சொன்னால் அவருக்கு கடிதம் கொடுக்கணும். கொடுக்கறதுக்கு சைன் வைக்கிறதுக்கு போய் அந்த அதுக்கும் காசு கொடுக்கணுமே. இதுக்குரிய முடிவை ஐயா நீங்கள் தான் எடுத்து தருவணும்.
இது எடுக்கணும்.
கிட்டத்தட்ட நூற்றி அறுபது அங்கத்தவர் கிட்ட நிற்கணும். இது வரைக்கும் எந்த ஒரு வாழ்வாதாரமும் கொடுக்காத ஆட்களுக்கு இந்த காசை பிரித்து கொடுக்கணும். இது ஐயாயிரமோ ஆறாயிரமோ பத்தாயிரமோ கொடுக்கணும்.
ஆ ஆ
இங்கே பாருங்க, இப்படி ஒரு ஊனமுற்றாள் இவற்றை காசையெல்லாம் மோசடி செய்து இவன் நல்லா இருப்பினுமா?
நல்லா இருப்பணும்.
இங்கே இவாக்கடுங்க அது.
அப்படிங்க.